பேராசிரியர் கான்ஸ்டன்டைன், அம்பானி அதானி குறித்து பிரதமர் மோடியுடைய கருத்து, அதற்கு ராகுல் சொன்ன பதில் விமர்சனம், இதை எப்படி பார்க்கிறது திமுக?
இன்றைக்குமா மே ஒம்பது, ஏறத்தாழ இதே மே ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தான் உலக சர்வாதிகாரி ஹிட்லர் அவருடைய படைகள், நாஜி படைகள் சரணடைந்த நாள் இந்த நாள். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், அவருடைய ஹிட்லர் ஃபைனல் வேர்ட் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை தற்செயலாக படிக்கிற போது அவருடைய அந்த கடைசி நேரத்தில் ஹிட்லர் தன்னுடைய பிரவுன் என்கிற தன் காதலியை திருமணம் செய்ய போகிற போது தன்னுடைய பால்ய கால நண்பர்களை கைவிட்டு விடுகிறார். சர்வாதிகாரிகள் எப்பொழுது தோல்வியை சந்திக்க நேரிடுகிறதோ அப்பொழுது தன்னுடைய நண்பர்களை கலட்டி விடுகிறார்கள் என்பது ஒரு வரலாற்று புள்ளியாக பார்க்க முடியும்.
இதை எப்படி நண்பர்களை கலட்டி விடுறதா பார்க்கணும்?
அதான் அம்பானி அதானி இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய சர்வாதிகாரியாக பார்க்கப்படக்கூடிய அல்லது ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய ஆத்மார்த்தமான நண்பர்கள் அம்பானி அதானியை காட்டி கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு வண்டி லாரி நிறைய பணம் வருகிறது என்றால் அது திருட்டு பணம். அப்படியானால் தன்னுடைய நண்பர்களையே திருடர்கள் என்று அவர் சொல்லுகிறாரா? ஒரு கேள்வி. ரைட். அப்படியானால் அவர்கள் செய்வது களவாணித்தனம் என்று சொன்னால் நீங்கள் கூட்டு களவாணி இல்லையா? அவர்கள் அவ்வளவு பணம் திரட்டுகிறார்கள் என்று சொன்னால் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு டெம்போவில் வந்து பணத்தை கொண்டு போகக்கூடிய அளவிற்கு கள்ள பணம் அல்லது கருப்பு பணத்தை திரட்டுகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? சாமானியமானவன் ஒரு ஐம்பது லட்சமோ இருபது லட்சமோ பத்து லட்சமோ வைத்திருந்தால் நீங்கள் உடனடியாக உங்கள் இடி, உங்களுடைய ஐடி அல்லது உங்களுடைய சிபிஐ போய் வாசலில் நிற்கிறது. ஒரு நாட்டினுடைய பிரதமர் சகோதரர்
இப்ப கூட அவர் ச தூத்துக்குடி செல்வமும் குறிப்பிட்டார், பிரதமரும் அதோடைய தொனியில் தானே சொல்றாரு. இடி ஐடி எல்லாம் அவங்களுடைய இதுவா இருந்தா அம்பானி அதானியை நேரடியாக அவங்களே இது பண்ணுவாங்க இல்லையா?
எப்பவுமேமா இடி ஐடிக்கு யாரும் போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம்
இடி வந்து உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்கு, எங்களுக்கு எந்த பேப்பரும் தரணும்னு அவசியம் இல்லை, எங்களுக்கு தகவல் வந்தால் போதும், நாங்கள் ரைட் அடிக்க முடியும். இவ்வளோ பெரிய மாமன்னன் மகாராஜன் ஐயா மோடி சொல்கிறாரு கருப்பு பணம் போகுதுன்னு, இடி போய் பார்க்கக்கூடாதா? அப்போ மோடியை இடி நம்பலையான்னு கேட்குறேன் நான். மோடி இப்படிலாம் பேசுவார், நம்ம நம்பக்கூடாது, அதெல்லாம் விட்டுறலாம் அப்படின்னு இடி இருக்குதா? அப்படி இருந்தால் அது மோடிக்கு அவமானம் இல்லையா? தன்னுடைய டிபார்ட்மெண்ட்டே தன்னை நம்ப மாட்டேங்குது. இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார், நான் காங்கிரஸ் தலைவருக்கு வந்து வண்டியில் போய் பணம் கொண்டு கொடுக்குறார்கள். உண்மையாகவே இருக்கட்டும், இடி தனியாக தான் நான் நம்புகிறேன், ஐடி தனியாக தான் நம்புகிறேன். உங்களுக்கு தகவலை ஒரு இந்த நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காபந்து பிரதமர் சொல்லுகிறார், எப்பா வண்டி பணம் போயிருக்கு அப்படின்னு, நீங்கள் பிடிச்சிருக்கணுமா இல்லையா? அப்போ இடி என்ன பண்ணுது? இடி ஏன் போக மாட்டேங்குது? இந்த கேள்வியெல்லாம் வருது இல்லை. அப்போ நேற்று வரைக்கும் நீங்கள் சொன்னது இன்னைக்கு சரியாக அந்த கான்ட்ராக்ட் கையெழுத்தாகி இருக்கிற நாள் ஸ்ரீலங்காவுக்கு.
இதே நீங்கள் சொன்ன அதே அவர் பெர்னாண்டஸ் வந்து எம்பி, அங்கே உள்ள நம்ம ஸ்ரீலங்காவுடைய எம்பி சொன்னார், எங்களை வந்து இருக்க விடாமல் பிரதமர் நரேந்திர மோடி எங்களை டார்ச்சர் பண்ணார், அவருக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நடந்திருக்க. அப்போ அம்பானி அதானிக்கு பணத்தை வர வைக்கிறது நீங்கள் அப்படிங்கிறது உலகம் பூரா தெரியும் போது, இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய பத்திரிகைகள் எழுதியது மோதானி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு கூட ஆங்கில பத்திரிகைகள் எழுதியது. அவ்வளவு தூரம் நீங்களும் அதானியும் போன இடங்களிலெல்லாம் எங்கெங்கு நீங்கள் போகிறீர்களோ,
ஆனா ஒரு கேள்வி இருக்குல்ல, அதாவது இந்த மாதிரி இந்தியாவுடைய இன்வெஸ்டார்ஸை உலக நாடுகள்ல ஈர்க்க வைக்கிறதோ இல்லை உலக நாடுகள்ல இருக்கிற இன்வெஸ்டார்ஸை இங்கே ஈர்க்க வைக்கிறதோ அப்படிங்கிறது வந்து இது ஒரு பிஸ்னஸ் புரோட்டோகால்ல இருக்கிற ஒன்று தானே. இதை எப்படி நாம நேரடியாக பிரதமரே அதற்கு சிபாரிசு செய்கிறார், பத்திரிகை செய்திகளின் அடிப்படையிலிருந்து தானே அந்த கேள்வி எழுது, சிபாரிசு செய்கிறார்னு நம்ம பார்க்க முடியுமா?
மிக நல்ல விஷயம். இல்லை, நான் சொல்கிறது என்னென்னம்மா, வரிசையாக ஒரு அதாவது இவர் சுவிட்சர்லாந்து போனால் அங்கே ஒரு டீல் ஆகுது, ஜெர்மனி போனால் அங்கே ஒரு டீல் ஆகுது, சைனா போனால் அங்கே ஒரு டீல் ஆகுது. இந்த டீல் எல்லாமே ரெண்டு பேர்கிட்ட மட்டும் நடக்குதே, அம்பானியும் அதானியும். ஏன் இந்த நாட்டில் வந்து வேற பணக்காரர்களே இல்லையா? வேற இன்வெஸ்டர்ஸே இல்லையா? நீங்கள் இத்தனாயிரம் கோடி, ஏறத்தாழ பதிமூணு லட்சம் கோடி அளவிற்கு வெளிநாடுகளில் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அம்பானி அதானி மட்டும்தானா? உங்கள் கூட அவங்க எப்படி வராங்க? நீங்கள் முந்தின நாள் போகிறீங்க, அடுத்த நாள் வந்து அங்கே டீல் முடியுதுன்னா அப்போ நீங்கள் ஏற்கனவே பேசி வச்சு கூட்டிகிட்டு போறீங்கன்னு தானே அர்த்தம். அவ்வளவு தூரம் உங்களை வளர்த்து நீங்கள் வளர்த்த கிடாக்கள் உங்கள் மார்பில் முட்டக்கூடிய இடத்திற்கு வருகிறது என்றால் உங்கள் தோல்வியை அவர்கள் அனுமானித்து விட்டார்கள். இனிமேல் மோடியை நம்பி பயனில்லை. நீங்கள் சொல்லுகிற வாதம் உண்மை என்றார். மோடி சொல்லுகிற வாதம் உண்மை என்று சொன்னால் அம்பானியும் அதானியும் முடிவு செய்து விட்டார்கள், இனிமேல் மோடி செல்லா காசு தூக்கி குப்பையில போடு என்று போட்டுவிட்டு இனிமேல் காங்கிரஸ் தலைவர் ராகுல் தான் நமக்கு.
அப்படி என்றால் அதற்குள்ள இன்னொரு, சரி நீங்க ஒரு பாதிக்க சொல்றீங்க, அதற்கான ஆப்போசிட் வெர்ஷன் என்ன? அவங்க காங்கிரஸை நம்புகிறார்கள் என்றால் காங்கிரஸ் இவ்வளவு நாள் பேசிய கார்ப்பரேட் எதிர்ப்பு, அம்பானி அதானி எதிர்ப்பும் அதில் கேள்விக்குள்ள அடங் உள்ளடங்கியது தானே?
சகோதரி, ஒன்று என்னன்னா, அம்பானியும் அதானியும் மோசமான தொழிலதிபர்களாக இருக்கிற இடங்களும் இருக்கிறது. அவர்களுக்கு கொடுத்த வேலை செவ்வனே செய்கிற இண்டஸ்ட்ரியல் நேர்மையான இண்டஸ்ட்ரியும் இருக்குது. அவர்களுக்கு தெரிகிறது யாருக்கிட்ட நம்ம ஒழுங்காக இருக்கணும், யாருக்கிட்ட வாலாட்டணும். அதனால தான் அவங்க பிஸ்னஸ் மேனாக இருக்கிறாங்க, கார்பரேட்ஸாக இருக்கிறாங்க. ஆக நான் சொல்கிறது என்னன்னா, அம்பானி அதானி தொழில் செய்யக்கூடாதுங்கிறது நம்மளுடைய நோக்கம் இல்லைம்மா. அம்பானிக்கும் அதானிக்கும் ஆதரவாக ஒரு அரசு இயங்கக்கூடாது, ஒரு அரசின் அச்சாணியின் உச்சத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் நடந்து கொள்ளக்கூடாது. அதானே ஒழிய அம்பானி அதானி யாரோ ஒரு அவர் ஒரு இந்தியர் தானே.
அத திமு திமுக பிரதிநிதி சொல்றாரு, அண்ணன் கான்ஸ்டன்டைன் சொல்றது வந்து எனக்கு நான் முழுமையா என்ன சொல்றேன்னா, திமுகவினுடைய ஆட்சியில நடக்கிற அவலங்களை விட இந்த நாட்டுல வேற எந்த அவலமும் கிடையாது.
அவர் பேச அவர் பேசிடட்டும், அப்புறம் நீங்க சொல்லுங்க. ம்
அதாவது அம்பானி அதானியினுடைய வளர்ச்சியையோ அல்லது அவருங்க அவங்க ஒரு தொழிலதிபர், அவங்க தொழில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னோ யாராவது பேசியிருக்கோமா நம்ம?
இல்லையே. அம்பானி அதானிக்காக சட்டத்தை வளைக்காதீர்கள். அம்பானி அதானி ரெண்டு பேரை வளர்ப்பதற்காக ஏனைய தொழிலதிபர்களை கொல்லாதீர்கள். இதுல இதுல என்ன தவறு? நம்ம கேட்கிறது ஈக்விட்டி. ஒரு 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 சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சம வாய்ப்பு கொடுங்கள் என்று நாம் கேட்கிறோம். யாரையும் கொல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் இவர்கள் இருவரை மட்டும்தான் வளர்ப்பேன் என்று சொல்லுகிறார். நான் கேட்கிறேன், நம்ம உள்ளபடியே சொல்லுகிறேன், இவர் பிரதமராக இருந்த காலத்தை விட இப்பொழுது இவர் பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் இருக்கிறது பார்த்தீர்களா? பிரச்சாரத்திலே இவர் அதிகமாக பேசிய வார்த்தைகள் சுடுகாடு, எருமை, தாலி எரிப்பு, கால்நடை, மசூதி, வந்தேரி, இது போன்ற வார்த்தைகளைத்தான் இந்த நாட்டினுடைய ஒரு பிரதம அமைச்சர் உச்சரிப்பார் என்று சொன்னால், இதை போன்ற ஒரு கேவலமான ஒரு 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 பிரதமர் இந்த நாடு பத்தாண்டு காலம் வைத்திருக்கிறது என்பது அசிங்கம் இல்லையா?
தேர்தல் பரப்புரையில பேசுறது பிரதமருடைய அவருடைய போர்ட்போலியோவாவே நம்ம பார்க்க முடியுமா? அது
அப்படித்தானே காபந்து பிரதமர் தான். நான் முன்னாள் பிரதமர்னு சொன்னா ஒரு சண்டைக்கு வராங்களே. நம்ம ஒத்துக்கொண்டது வெப் மினிஸ்டர் பார்லிமெண்டரி சிஸ்டம். ஆக்சுவலாக அதில் வந்து என்ன இருந்திருக்கணும்னா ஈக்குவாலிட்டி இருக்கணும். அப்படின்னா என்றைக்கு வந்து தேர்தல் அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அன்னைக்கு இங்கே பிரதமரே இருக்கக்கூடாது. ஜனாதிபதி கையிலையும் தேர்தல் ஆணையம் கையிலையும் இருக்கணும். இன்னைக்கு ராகுல் எந்த வண்டியில் போறாரோ அதே மாதிரியான ஒரு வண்டியில் பிரதமர் மோடியும் போயிருக்கணும். ஆனால் அவர் பிரதமர் என்கிற படைப்பட்டாளத்தோடு போகிறார், அது தவறு. ஆனால் அந்த இடத்தில் அவர் அவ்வளவு தூரம் போகும்போது கூட தான் ஒரு பிரதமர் என்கிற ஒரு நினைப்பு இல்லாமல் அந்த இந்திய நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களுக்கான ஒரு தலைவன் என்கிற அந்த அந்தஸ்தில் இருந்து நமது வார்த்தைகள் வர வேண்டும் என்பதை கூட அவர் மறந்துவிட்டு இப்படியெல்லாம் பேசுவது என்பது அவருடைய தோல்வி முகம் இல்லையா?
பேசுவோம் பேசுவோம்
கேளுங்க, சான்றின்னு ஒன்று இருக்கு.
அதாவது அவர் பேங்க்ல இருக்கிறார், நான் மறுக்கலை. வெய்வ் ஆஃபுக்கும் ரைட் ஆஃபுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ரைட் ஆஃப்
ரைட் ஆஃபுக்கும் வெய்வ் ஆஃபுக்கும் என்ன வித்தியாசம்னா, வெய்வ் ஆஃப் அன்னைக்கே முடிஞ்சிடும், ரைட் ஆஃப் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு முடியும். சொல்கிறேன், முடிச்சிருங்க, நான் முடிச்சிடுறேன் நான்.
சரி சரி,
அதாவது இப்போ இதே கேள்வியை நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட பாராளுமன்றத்தில் கேட்டப்போ பாராளுமன்றத்தில் அந்த அம்மையார் வைத்தது, நாங்கள் பத்து புள்ளி அஞ்சு லட்சம் கோடி வெய்வ ரைட் ஆஃப் பண்ணியிருக்கோம், அதில் இதுவரைக்கும் நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கிறது வெறும் எண்பத்தெட்டாயிரம் கோடி. அதாவது ஒரு கம் இவர் சொல்றார் இல்லையா, இப்போ நான் வந்து நூறு கோடி வாங்கியிருக்கேன் அப்படின்னா என்னுடைய கம்பெனி லாஸ் ஆன பிறகு என்னுடைய சொத்தை இவங்க ஏலம் விடுவாங்க. அதை எப்படி ஏலம் போகுது அப்படிங்கிறதுலையும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. ஆனால் ஒரு லட்சம் அந்த நான் வாங்கியிருக்கிறது பத்தாயிரம் கோடினா என்னுடைய இது வந்து ஒரு ஆயிரம் கோடிக்கு தான் இருக்கும்.
பேசுவோம்.
ஒன்பதாயிரம் கோடி முடிஞ்சு போச்சு கதை. எங்கேருந்து வாங்குவீங்க நீங்க?
அதான்
இதை எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், ராமர் கோயிலை கட்டி முடித்தவுடன் தனக்கான ஒரு ஆதரவு தளம் உருவாகுமா என்று பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்த்தது. அது எதிர்பார்த்ததை போல் இல்லை. மக்கள் என்ன சொல்லிவிட்டார்கள், ராமர் கோயிலை கட்டினீங்க, நாங்கள் ராமரை கும்பிட்டுக்கிறோம் சரி, நாட்டுக்கு நீ என்ன செஞ்சேன்னு சொல்லுப்பா அப்படிங்கிற கேள்விக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கு பதில் இல்லை. அதன் பிறகு தேர்தல், அவர்கள் அவர்களும் மேனிஃபெஸ்டோ கொடுத்தார்கள். மோடிக்கு கேரண்டி என்று ஒன்று கொடுத்தார்கள். அவர்கள் என்ன கேட்டார்கள், மோடிக்கே கேரண்டி தேவை இருக்குது, அப்புறம் மோடி கொடுக்குற கேரண்டியை நாங்கள் எப்படி நம்புறது, அந்த இடத்துக்கு வந்தாங்க. இப்போ அவருக்கு என்னென்னா எந்த இடத்திலும் அவருக்கான ஒரு இடம் இல்லை. அப்போ தான் இருப்பதை அல்லது தன்னுடைய பிரச்சாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு முற்றிலும் எதிர்பார்க்காத அல்லது நாட்டு மக்கள் எதிர்பார்க்காத ஒரு இடத்தை கொண்டு வந்து ஒரு குண்டை தூக்கி போடுறார். அம்பானி அதானியை கொண்டு போய் நிப்பாட்டுறார். அப்போ இது வந்து பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தோல்விதான். இப்போ சகோதரர் செல்வம் சொல்றார் பாருங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் முந்நூற்றி எழுபது அப்ரகேட் பண்ணணும்னு அங்கே பெருசாக வந்துருச்சுன்னு. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அவங்க கேண்டிடேட்டே நிப்பாட்டல, போட்டியே போடல. ஏன்னு கேளுங்க, இன்னைக்கு பத்திரிகை எழுதுது. அதாவது அந்த முன் த்ரீ செவன்டி எடுத்த பிறகு அங்கு தன்னுடைய ஆதரவு தளத்தை இழந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்று. எனவே இவர்கள் பேசுவது என்பது வேறு, யதார்த்தம் என்பது வேறு. அந்த வகையில் நான் சொல்லுவது, பிரதமர் நரேந்திர மோடி இந்த இடத்தில் அம்பானி அதானியை குறித்து சொல்லுகிற போது ராகுல் காந்தி மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார், தான் திருடன் பிறரை நம்ப மாட்டான் என்பதை போல அம்பானி அதானி உங்களுக்கு தந்ததை போல எங்களுக்கு தந்திருப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ என்ற கேள்வி நியாயமானது.
குறை சொல்ல முடியாது சார். திருடன் சொல்றீங்க. திருட்டு திருட்டு குற்றச்சாட்டுல யார் சார் இருக்க உள்ள ஜெயில இருக்கிறது யாரு?
எது?
அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காரு, ஹேமந்த் சோரன் இருக்காரு.
ஆமா,
யாரு சார் ஜெயில இருக்காங்க?
ஒரே ஒரு குறுக்கீடு
சரி,
என்ன என்ன வார்த்தை?
மேடம், அதாவது ஒரே ஒரு குறுக்கீடு,
நன்றி நன்றி நன்றி
தான் திருடன் பிறரை நம்ப மாட்டான் என்று சொல்லுவது பழமொழி.
அதாவது சீன் ஆஃப் அக்கரன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல.
நன்றி
அதுல நான் திருடன் சொல்லி நான் மோடியை சொல்லல, நீங்க மோடியை சொன்னதாக எடுத்துக்கொண்டால் அதற்கு நீங்கள் தான் விளக்கம் அளிக்க வேண்டும்.
நன்றி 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 ரமேஷ்.
இல்ல இல்ல.